Hi, welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்டத்திலிருந்து வெற்றிலை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு வெற்றிலையோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசு. மாலை கட்ட தான் பறிச்சுட்டு வந்தேன். பெரிய சைஸாக இருக்குது எல்லாமே. மேலே இருக்கிறது எல்லாமே பெருசாக இருக்குது. குட்டி குட்டியாக தேடி கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். குட்டி குட்டி வெற்றிலையில் ஒரு மாலையும் பெரிய வெற்றிலையில் ஒரு மாலையும் கட்டலான்னு சொல்லிட்டு வாங்க கட்டலாம். இப்போ வந்து வெற்றிலை எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஊசி வச்சு அப்படியே லைனாக தைக்க போகிறோம். தைச்சிட்டு காட்டுறேன் நான். ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டேங்க. பெரிய வெத்தலையில் மாலை கட்டியாச்சு. கட்டிட்டு நான் நூலில் மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஊசி வச்சு தைச்சிருக்கேன். நல்ல பெரிய வெத்தலையில் பெரிய மாலையாக கட்டியிருக்கேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நான் இன்னொரு மாலையும் கட்ட போகிறேன். பாய்.